இப்போ நாங்கள் எல்லாம் கோவா ட்ரிப் வந்திருக்கோம். கோவா ட்ரிப்பில் ஒரு வித்தியாசமான பெயருள்ள நண்பரை சந்தித்தேன். இப்போ வந்து எங்கே இருக்கோம்? கோவா ஹோட்டல் அமரா கிராண்டில் காலை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எங்கள் தம்பி சித்திக் கேட்டார், உங்கள் பேர் என்ன? மழைத்துளி அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கு அவர் சொன்ன விளக்கத்துக்காக தான் அந்த வீடியோவே. ரொம்ப அருமையாக சொன்னார். இப்போ வந்து மதம் சார்ந்து வைக்கிறோம், ஆதி காலத்தில் இயற்கை சார்ந்து தான் பேர் வச்சாங்கன்னாரு. அவருடைய விளக்கத்தை கேட்போம். ஐயா வணக்கம், உங்கள் பேருங்க?
வணக்கம் வணக்கம். மழைத்துளி.
மழைத்துளி.
ஆமா.
கோவா நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா?
கோவாவை என்ஜாய் பண்றேன்.
சூப்பர். உங்களோட ஊர் எந்த ஊருங்க?
நார்த் மெட்ராஸ்.
நார்த் மெட்ராஸ். அது சென்னையை வட சென்னை. எல்லாரும் சென்னைன்னு வாங்க, என்ன எங்கேருந்து வரோம்? மெட்ராஸ்ல. ஆனால் தன்னுடைய பூர்வீகத்தை அடையாளப்படுத்துறாரு. எப்படின்னா, நான் வட சென்னை, நார்த் மெட்ராஸ் சொல்லும் போதே நார்த் மெட்ராஸ் தான் சொல்கிறாரு, சென்னைன்னு சொல்லலை. சூப்பர். தன்னுடைய பூர்வீகத்திலேருந்து அவர் ஆரம்பிக்கிறார்.
மெட்ராஸ்.
உங்கள் பேருங்க?
மழைத்துளி.
மழைத்துளி. மழைத்துளிங்கிறது வித்தியாசமாக இருக்குங்க.
ஆமா.
எப்படி பேர் வச்சாங்க?
அது எப்படி வச்சாங்கன்னு தெரியல, ஆனா வச்சிருக்காங்க.
ஆ ஆ
அந்த பேருக்கான அர்த்தங்கள் ஆழங்கள்லாம் ரொம்ப அதிகம்.
ஆ சொல்லுங்களேன், ஒரு சிறு விளக்கம் கொடுங்க.
சிறு விளக்கம் கொடுக்குறேன். முதல் நீர் வந்து இயற்கையினுடைய பூதங்கள் இருக்குல்ல, பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதங்கள்ல
முதல் பூதம் எது?
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஆர்டர் இருக்கா? அதுக்கு ஆர்டர் இருக்கா?
சொல்றோம், நம்ம சொல்றோம் நீர், நிலம், நெருப்பு.
நம்ம எடுத்தோடனையும் 4 8 7 அப்படி சொல்றது இல்லை. 1 2 அப்படி தானே ஆர்டரோடு தானே வரும். முதல் பூதம், முதல் முதல்ல வெளிப்பட்ட பூதம் எது?
தெரியல, நாங்கள் நீர்னு சொல்லுவோமே, சொல்றது வந்து நீர்னு சொல்லுவோம்.
சரி, எத்தனை பூதம் இருக்கு மொத்தம்?
அஞ்சு பூதம்: நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
5 பூதம். என்னன்னா சொல்லுங்க. நெருப்பு, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு நம்ம 19 சொல்றோம்.
காற்று, ஆகாயம்.
நெருப்புன்னு ஒன்று இல்லவே இல்லை, அந்த சொல் தப்பு.
ம் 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 ம்
அதுக்கு வந்து வெப்பம்னு பேரு. சூரியன் வந்து வெப்பம், அது பட்டு இந்த பொருள் அடையக்கூடிய தன்மை தான் சூடு.
சூடு.
அது வந்து நம்ம சூடுன்னா நெருப்புன்றோம். உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதுக்கோசரம். முதல் பூதம் வந்து ஆகாயம்.
ம்
ஆகாயத்துல காற்று பிறக்குது. வெளியே இருந்தால் தானே காற்று வளர்த்தோம்.
ம் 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 வெட்ட வெளியில்.
காற்று எங்கே வளர்த்தோம்? வெட்ட வெளியில் தான் வளர்த்தோம். வெளியில காற்று பெருகுது. காற்றுலேருந்து தான் வெப்பம் பெருகுது. வெப்பத்திலேருந்து தான் நீர் பெருகுது. காற்றுல வெப்பமும் நீரும் புணர்ச்சியில் இருக்குது.
ம் அதனால விளைகிறதா நீர். ம் குளிர்ச்சி.
குளிர்ச்சி. நீருக்கு முந்தைய நிலை குளிர்ச்சி, குளிர்ச்சிக்கு முந்தைய நிலை திவலை.
குளிர்ச்சி.
இப்படின்னு நிறைய விளக்கம் இருக்குது. ஏன்னா ஒரு நீர் வந்து, ஒரு டிராப் நீர் வந்து நமக்கு அந்த வடிவம் பெறத்துக்கே வந்து எவ்வளோ பெரும் பயணம் செய்யுது.
ம்
அந்த அந்த மேகம், திவலை, அது அணுக்கூட்டு, இப்படியெல்லாம் வருது.
ஓகே.
அது
அப்புறம் இந்த சிறுதுளி பயணம் சொன்னீங்களே, ஒரு கவிதை மாதிரி சொன்னீங்களா, சொல்லுங்க. சிறுதுளி பெரும் பயணம். நான் பெரும் வெள்ளம்னே, நீங்கள் சிறுதுளி பெரும் வெள்ளம் இல்லை, சிறு சொல்லுங்க.
ம் சிறு துளி பெரும் பயணம் செய்கிறது.
ம்.
ஒரு துளி நீர் வந்து நம்ம மேலே பட்ட உடனே அதை கொண்டாடுறதே இல்லை, நம்ம தவறுறோம். அதை நீர் மழை வந்தாலே ஒரு மாதிரி அதை பார்க்கறது, அதை ஒரு வெறுப்பாக பார்க்கறது, அந்த மாதிரியெல்லாம் பார்க்குறோம். அப்படி இல்லை, அந்த நீர் வடிவம் பெற்று அது வர்றதே வந்து இயற்கையினுடைய அதிசயம்.
ம்.
அது கற்பனைக்கே எட்டாது, நம்ம கற்பனைக்கே எட்டாது.
ம்.
அந்த இப்போ ஃப்ளைட்டில் போனோம், நிறைய மேகங்களை பார்க்குறோம், எல்லா மேகமும் பொழிஞ்சிடுறது இல்லை.
ம். ஆஹா!
அந்த எல்லா மேகமும் பொழியிறது இல்லை, பார்க்குற மேகம்லாம் பொழியுதா? இல்லை. அந்த மேகம் அதுக்கான சூழல், அந்த சூழல் உருவாகி அது அது அந்த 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 கரு வந்து தெரிச்சு தான் நீராக வருது.
அனைத்து விதைகளும் முளைப்பதில்லை. அது மாரி.
அந்த மேகத்துக்குள்ளே கரு இருக்கு. அப்போ கருவாக இருக்கிற மேகம் எப்படி இருக்கு? இதெல்லாம் கண்டு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள்லாம் நிறைய.
பார்த்தீங்களா? எவ்வளோ விஷயங்கள் வச்சிருக்கிறாரு. மழைத்துளின்ற பேர் காரணத்துக்கு ரொம்ப அருமையான விளக்கம்.
ஆமாம்.
இவர் என்ஜாய் பண்றாரு. நீர வந்து ஃபுல்லா என்ஜாய் பண்றாரு. நீருக்கு நன்றி.
ம்.
உண்மையிலேயே மழைத்துளிக்கு அருமையான நன்றி.
நன்றி நன்றி.
வாங்க சென்னை, அதான் சென்னையில வட சென்னை வரும்போது உங்கள நான் சந்திக்கிறேன் நிச்சயம். நான் மதுரை வரும்போது நீங்க சந்திக்கிறீங்க.
மதுரை வருவேன்.
ஆ.
ஆ, வருவேன் வருவேன்.
வாங்க, வாங்க.
மதுரையெல்லாம் வருவேன். நான் மதுரை வந்து பேரையூர், டி கிருஷ்ணாபுரம் அந்த சைடு, அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் ஃபுல்லாகவே.
ஆ. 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 எழுமலை.
ம். இல்லை, எழுமலை அந்த வழியில் வந்து சதுரகிரி அடிவாரம், சதுரகிரி அடிவாரத்தில் தோட்டம்லாம் இருக்குது நண்பர்கள்.
ஆ, ஆ. ஆ. வருஷநாடு வருஷநாடு. சாப்டூர்.
ம். சாப்டூரில் வந்து தங்குவோம்.
ம்.
ஒரு வாரம்லாம் தங்குவோம்.
ஆ.
வருஷத்தில் ஒரு வாரம் வந்து தங்கி அந்த சூழலை உள்வாங்கிட்டு தான்.
வாங்க, நம்ம ஏரியா தான். வாங்க, வரும்போது கால் பண்ணுங்க.
ஆ, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஐயா மழைத்துளிக்கு நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.